நைட்டு அப்பா குடிச்சிருந்தாரு, காலையிலயும் குடிச்சிருந்தாரு. அவர் வந்து அந்த பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு டம்ளர்ல ஊற்றி வச்சிருந்தாரு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருக்கு. அவங்க அது ஒரு டம்ளர் ஊற்றி வச்சதுனால தண்ணி அது தாங்க முடியாது, அந்த பிரச்சனை தாங்க முடியாது. எங்கள் அம்மா தண்ணின்னு எடுத்து குடிச்சிட்டாங்க ஃபுல்லாக. அதனால தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சீரியஸாக இருந்தாங்க.
Kallakuruchi சாரதா முருகன் நாங்கள் அவரே இது ரவுண்டு குடிச்சிட்டு அங்கே வச்சிட்டாருங்க. கிளாஸில் இருந்தது தண்ணின்னு நினச்சிட்டு நாங்கள் குடிச்சிட்டோம். குடித்ததுக்கு அவங்கள இட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது எனக்கும் 2 மணிக்கு மேலே தான் எனக்கு காட்டிச்சு. அப்புறம் நாங்கள் அவங்கள ஆம்புலன்ஸும் இது இட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு போக சொல்லிட்டாங்க எங்களை. அவங்க முன்ன போகும்போது நானும் அவங்க கூடயே பின்னாடியே வேறு ஆம்புலன்ஸில் போகும்போது அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது சொன்னாங்க. அப்புறம் என் பொண்ணு தான் அப்புறம் சரி இது மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு தான் அவங்கள எங்களை அங்கே அமுச்சு விட்டாங்க, இவங்கள இட்டுட்டு வந்துட்டாங்க.
அன்றைக்கி தெரியாது, நான் தண்ணி நினச்சி நான் பாட்டுக்கு எடுத்து குடிச்சிட்டேன். ஆனால் பழக்கம் இல்லை எனக்கு வந்து. இருந்தாலும் இனிமேல் குடிக்க வேணாம்னு சொல்லி தோணுது. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வாந்தி எடுத்துகிட்டு பார்த்து நான் என்ன பண்ணேன், சரி எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு உண்டா. அது சரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆகிடுமே சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஆம்புலன்ஸ் வந்துச்சு, நம்ம பாட்டுக்கு ஏறி போனேன். இந்த ஜிஹெச் கூப்பிட்டு போனாங்க. அந்த ஜிஹெச்லேருந்து ஜெக்மார்க் போனோம். அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இங்கேயும் பார்த்து நல்லா அனுப்பிச்சி விட்டாங்க.
குடிச்சது
சில பேர்த்துக்கு வந்து குடித்து பழக்கமாயிடுச்சுன்னா சில பேர் நிறுத்துனாங்கன்னா உசுருக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதனால கூட இருக்கலாம். அது சில பேர்த்துக்கு தெரியுதா என்னன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து இனிமேல் தோணலை குடிக்கணும்னு, வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்றினா நிறுத்துவாங்களா குடிக்கிறத?
அது தெரியாதுண்ணா, கவர்மெண்ட்டு தான் நல்லா சொல்லணும். நாங்கள் எப்படிண்ணா சொல்கிறது.
கோகிலா. எங்க அப்பா எங்க அம்மா. அப்பாவுக்கு ட்ரிங்க் பண்ற பழக்கம் இருக்கு. ஏன்னா அவர் பெயிண்ட் அடிக்கிறாரு. அவர் ஊனமுற்றவர், ஒரு கையில் ஒரு கை இருக்கு, அவர் பெயிண்ட் பண்ணுவார். எங்க அம்மா வந்து கொளுத்து வேலைக்கு போவாங்க. எங்க அம்மாவுக்கு அந்த குடி பழக்கம்லாம் கிடையாது. எங்க அப்பா ஒரு நேற்று காலையில வந்து அந்த சாராயத்தை எப்பயும் யூஸ் பண்ற டம்ளர் இல்லாத வேற டம்ளர்ல வந்து ஊற்றி வச்சோடனே பக்கத்துலேயே வந்து ஓமும் பாட்டிருக்கேன்னு பக்கத்துல தான் இருக்கு. எங்க அம்மா என்ன எங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சர் மாதிரி ஆயிட்டு எங்க அம்மா என்ன செய்யறோன்னு புரியாது. எங்க அம்மா போயிட்டு அந்த டம்ளர்ல இருந்தது, எங்க அப்பா இல்லை அப்ப, எங்க அம்மா மட்டும் அந்த டம்ளர் நொர நொறையா இருக்குது பக்கத்துலேயே, அது இருந்தோடனே எடுத்து எங்க அம்மா குடிச்சிட்டாங்க.